வணக்கம் லாவண்யா, நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியின்படி உலகில் இருக்கின்ற அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருந்தார். இந்த அறிவிப்பை அவர் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அறிவித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி 25க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு 20 முதல் 50% வரை வரிகளை விதிக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% தீர்வை வரியை விதித்திருந்தது. அதன் பின்னர் இலங்கை பிரதிநிதிகள் குழு அமெரிக்காவுடன் நடத்திய கலந்துரையாடல்களை அடுத்து அமெரிக்கா வரி வீதத்தை 14% குறைக்க தீர்மானித்தது. அதற்கமைய 44% இருந்த வரி 30% குறைக்கப்பட்டதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொருளாதார நிபுணர்கள் வரிகளை மேலும் குறைக்க ஜூம் ஊடாக அமெரிக்காவுடன் கலந்துரையாடியிருந்தார்கள். இதனால் இலங்கையின் தீர்வை வரியை 20% குறைத்துக் கொள்வதற்கான இயலுமை கிடைத்திருக்கிறது. இது தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக இன்று விசேட ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ලංකාවේ වෙලාවෙන් අද පාන්දර දැනගන්නට ලැබුණු.
இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை கிடைத்த தகவலுக்கு அமைய இலங்கைக்கு 20% தீர்வை வரை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு ஆரம்பம் முதல் எமக்கு தலைமைத்துவம் வழங்கிய ஆலோசனைகளை வழங்கிய அதிமேதகு ஜனாதிபதியின் தலையீட்டை இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நினைவுபடுத்த வேண்டும். இது தொடர்பான விடயங்களை அறிந்து கொண்ட சந்தர்ப்பம் முதல் அனைத்து துறையினரையும் அழைத்து வர்த்தகர்களையும் அழைத்து அதிமேதகு ஜனாதிபதி அனைவரது கருத்துக்களையும் கேட்டறிந்தார். அதனூடாக இந்த கலந்துரையாடல் முன்னோக்கி நகர்த்தப்பட்டது. கலந்துரையாடலுக்காகவே விசேட குழு ஒன்றை நியமித்தார். தொடர்ச்சியாக எமக்கு ஆதரவளித்த இலங்கை மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதியின் பொருளாதார விசேட ஆலோசகர் துமிந்த புலங்கமோவுக்கும் வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜாவுக்கும் ஐக்கிய அமெரிக்காவில் உள்ள இலங்கையின் தூதுவரும் மஹிந்த சமரசிங்கவுக்கும் விசேட நன்றியை தெரிவிக்கின்றோம். கலந்துரையாடல்களை முகாமைத்துவம் செய்து தேவையான தரப்பினரை தொடர்புபடுத்தி மிகவும் கடினமான சந்தர்ப்பங்களில் பல்வேறு நாடுகள் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்த சந்தர்ப்பத்தை கோரிய சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறோம். அந்த குழுவின் முழுமையான முயற்சியினாலேயே இந்த நிலைமைக்கு முன்னேற முடிந்துள்ளது. நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உடன்படிக்கை என்பது பல வருடங்களாக நீடிக்கக்கூடிய ஒன்றாகும். 90 நாட்கள் மாத்திரமே எமக்கு கிடைத்தது. எனவே குறுகிய காலப்பகுதியில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை பல அரச நிறுவனங்களுக்கு ஏற்பட்டது. அவர்கள் சிரமத்தையும் பாராமல் பல தகவல்களை பெற்றுக் கொடுத்தனர். வர்த்தக உடன்படிக்கைகளில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் ஒரு அமைச்சோடு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படுவதில்லை. எனவே அனைத்து அரச நிறுவனங்களும் சிறந்த பங்களிப்பை வழங்கின. எமது நாட்டிலுள்ள ஏற்றுமதியாளர்களும் வர்த்தகர்களும் தமது வர்த்தக துறையிலிருந்த போட்டித்தன்மையை பாதுகாத்து முன்னோக்கி நகரும் பயணத்தை கலந்துரையாடலின் பிரதான வியூகமாக பயன்படுத்திக் கொண்டோம். வலயத்திலுள்ள சதவீதம் எவ்வளவு என்பதை விடவும் சந்தை பெறுமதி தொடர்பில் அதிக கவனம் செலுத்தினோம். தற்போது கிடைத்துள்ள தகவல்களுக்கு அமைய அந்த இலக்கை அடைவதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்துள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று இது தொடர்பில் மேலும் பல வேலை திட்டங்களை செய்ய வேண்டியுள்ளது. அதற்காகவும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கையின் குழுவும் அமெரிக்காவில் உள்ள எமது குழுவும் எதிர்காலத்தில் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை முன்னெடுத்து சிறந்த மட்டத்துக்கு இதனை கொண்டு செல்ல எதிர்பார்க்கின்றோம். அந்த இலக்கை அடைய முடியும் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எமக்கு இருக்கிறது.
சவால்களுக்கு மத்தியில் வாய்ப்புகளும் கிடைத்துள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. புதிய வர்த்தக வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. இலங்கைக்கு புதிய முதலீடுகள் கிடைக்கும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது. அவ்வாறான அபிவிருத்தியும் இதனூடாக கிடைக்கின்றமை மிகவும் மகிழ்ச்சியான விடயமாகும். எனவே இவ்வாறான விடயங்களை அடிப்படையாக கொண்ட ஆரம்பத்தில் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடிந்துள்ளது.
වෙච්ච ඔබ්ජෙක්ටිව් එක අචීව් කරගන්න අපිට හැකියාව ලැබිලා තියෙන්නේ.
புதிய வரி வீதங்கள் தொடர்பான நிறைவேற்று உத்தரவில் 40 நாடுகளுக்கான வரிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்ட 7 நாட்களின் பின்னர் அமுல்படுத்தப்படும் என வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. அதன்படி எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் இந்த வரி அமுலுக்கு வர இருக்கிறது. ஆசிய நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு வரி வீதங்கள் அதிகரித்தும் குறைத்தும் காணப்படுகின்றன.
இந்தியாவுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த 26 வீத வரி தற்போது 25 வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் மீது 20 வீதமும் பாகிஸ்தானுக்கு 19 வீதமும் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்தது. கனடா மீதான தீர்வை வரியை 25 வீதத்திலிருந்து 35 வீதமாக அறிவித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிறைவேற்று உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரிகளை அமுல்படுத்துவதை 90 நாட்களுக்கு தாமதப்படுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அதுவரை மெக்சிகோ மீதான தீர்வை வரி 25 வீதமாக காணப்படும். மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரி வீதத்தை 30 வீதமாக அதிகரிப்பதாக ட்ரம்ப் இதற்கு முன்னர் எச்சரித்திருந்தாலும் அந்நாட்டு ஜனாதிபதியுடன் மேற்கொண்ட கலந்துரையாடலின் பின்னர் வரியை நிறுத்தி வைக்க ட்ரம்ப் தீர்மானித்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 15 வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கான வரி வீதத்தை 15 வீதமாக பேணுவதற்கும் அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஜப்பானுக்கும் 15 வீத தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி 20 வீதமாக குறைக்கப்பட்டமை நாட்டுக்கு கிடைத்த பாரிய வெற்றி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் இன்று காலை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவர் பதிவு ஒன்றை இட்டிருந்தார்.
நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்போதேனும் உலகத்துடன் இணைந்து கொள்வோம் எனும் தலைப்பில் அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி 20 வீதமாக குறைக்கப்பட்டமை வெற்றி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சிறியதொரு நாடாக எமக்கு முன்னால் உள்ள சவால்களை புரிந்து கொண்டு ஆதரவளித்த அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா பதிவிட்டுள்ளார். இந்நிலைமையை புரிந்து கொண்டு இலங்கையின் வர்த்தக கட்டுப்பாடுகளை தளர்த்தி இலங்கையை சர்வதேசத்துடன் இணைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தமையினூடாக மேலும் பல வெற்றிகளை அடைய முடியும் என அவர் குறிப்பிட்டார்.